ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இப்பொழுது திருக்கணிதம் பஞ்சாங்கம். டெய்லியும் பஞ்சாங்கம் பாருங்கள், கேளுங்க, காதில் கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லா வகையான ஒரு கிரக தோஷமும் விலகும். இப்பொழுது பஞ்சாங்கத்தை சொல்கிறேன், கேளுங்க. அதாவது குருதி வருடம் மாசி 28ஆம் தேதி, இன்றைக்கு ஆங்கில தேதி 12/3/2025. இன்றைக்கு புதன்கிழமை, பட்சம் வளர்பிறை, நட்சத்திரம் மக நட்சத்திரம், திதி திரியோதசி திதி. இன்றைக்கு யோகம் சுகர்மம் யோகம். இன்னைக்கு கர்ணம் தைத்துளை கரணம். இன்றைக்கு ராகு காலம் 12:26லிருந்து 1:56 PM. இன்றைக்கு யமகண்டம் 7:59லிருந்து 9:28 AM. இன்றைக்கு குளிகை நேரம் 10:57லிருந்து 12:26 PM. இன்றைக்கு நல்ல நேரம் 9:30லிருந்து 10:30. இன்றைக்கு சுப ஓரைகள் 6 to 7, 7 to 8, 9 to 10, 12 to 1. இன்றைக்கு கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு. இன்றைக்கு மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது, கவனமாக செல்லவும். ஏன்னு கேட்டிங்கன்னா சனிக்கு சந்திரன் பகை, அதனால் மனம் ரொம்ப தடுமாற்றங்களாக இருக்கும். அதனால் 2.5 நாளைக்கு அன்றாட வேலைகளை பாருங்கள். நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை போய் வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பொற்காலங்களாக இருக்கும். அதனால் அன்றாட வேலையை பார்க்கக்கூடிய வேலையை பாருங்கள். நன்றி, வணக்கம்.